ULAGANESAN. நம் மக்கள் நீதி காக்கும் ULAGANESAN, ULAGANESAN. பல உண்மை வெளிச்சம் ஆகும் ULAGANESAN. தமிழ் மக்கள் மனதில் என்றும் ULAGANESAN.
உலகத் தமிழர்களுக்காக உலா வரும் உங்கள் உலகநேசன் காணத் தவறாதீர்கள்.
சந்திச்சிருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா நான் அதை விளக்கி சொல்கிறேன். அதாவது 73 ஆண்டு கின்ராரா தமிழ் பள்ளி வந்து இன்றைக்கி 800 மாணவர்கள் இருக்காங்க. இது வந்து இப்போ அண்மை காலமாக கண்டிப்பாக சில ஒரு பகுதி இந்த ஸ்கூல் வந்து மாற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த பக்கத்தில் இருக்க அந்த கட்டடம், அதாவது ஹைரைஸ், இந்த டெவலப்பர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே வந்து மக்கள் குடியேறினா அந்த சாலை நெரிசல் வந்து அதிகமாக வரும். அதனால DBKL-லேருந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது சில குறிப்பிட்ட பகுதி, அதாவது 3000 ஸ்கொயர் ஃபீட் ஸ்கூல் வந்து வேறு இடத்துக்கு இது வந்து ஒரு, அதாவது இது வந்து ஒரு ஃபெடரல் டெரிட்டரி இல்லாட்டி சிலாங்கூர் அந்த பவுண்டரி பிரச்சனை இல்லை, இதெல்லாம் அரசியல் பிரச்சனை. என்னோட கேள்வி அப்படி என்னன்னா, இந்த டெவலப்பருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எங்கள் தமிழ் பள்ளி இருக்குது, 73 ஆண்டுகளாக தமிழ் தெரிஞ்சும் ஏன் DBKL வந்து அவனுக்கு அனுமதி கொடுத்தாங்க இந்த கட்டடம் கட்டுறதுக்கு, அடுக்குமாடி கட்டடம் கட்டுறதுக்கு? ஓகே, ரெண்டாவது பிரச்சனை வந்து ஏன் தமிழ் ஸ்கூல்லே குறி வைக்கிறாங்க? 700 மாணவர்கள் இருக்காங்க, அதிகமான மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஏன் தமிழ் ஸ்கூல்? அதே வந்து இங்கே ஒரு சீன பள்ளி இருந்தால் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்களா? ஒரு தேசிய பள்ளி இருந்தால் அந்த மாதிரி முடிவு வந்திருக்காங்களா? இது பெரிய ஒரு அரசாங்க கட்டடமாக இருந்தால் வந்திருப்பாங்களா? இல்லை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு ஏன் சொல்லிட்டா, இது தமிழ் பள்ளி, தமிழர்கள் என்றால் இந்த அரசாங்கத்துக்கும் ஒரு இலக்காரம், பாதி ஸ்கூல் கொண்டு போயிடுவோம், இவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் அந்த சந்திப்பு நடத்தும் போது இது விலாயா பெர்செகுத்துவான் மந்திரி பேர் சலையா முஸ்தபா மற்றும் இங்குள்ள எம்பிகள், அதாவது திரேசா கோப், பத்ம பிரபாகரன், மற்ற குறிப்பிட்ட அந்த சந்திப்பு கூட்டம் நடத்திருக்காங்க. அதில் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. நான் என்னோட கேள்வி, இங்குள்ள பிரதிநிதிகள், அதாவது பக்கத்து ஹராப்பான் சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க? ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்களா இந்த ஸ்கூல் மாற்ற, ஒரு பகுதி ஸ்கூல் மாற்றப்படும் அப்படின்ட்டு? அன்னைக்கு வந்து வாய் கிளியிற அளவில் வந்து பேசுனாங்க, நாங்கள் தமிழ் ஸ்கூல் தான் எங்கள் உயிர், தமிழ் ஸ்கூல் தான் எங்கள் அடையாளம் அப்படின்ட்டு. இன்றைக்கி எங்கே போனாங்கல்ல? நான் இன்னைக்கு காலையில் வரைக்கும் நான் பினாங்கிலேருந்து வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் பிரச்சனை. இந்த நவீன காலத்தில், அதாவது அந்த இன்ஜினியரிங் துறையில் வந்து எத்தனையோ விதமான ஒரு சீர்வு நம்ம காண முடியும்.
இந்த ஸ்கூல் எடுக்காட்டி ஏன் டெவலப்பர் வந்து அதிகமாக செலவு பண்ணி வேற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியாது? ஏன் DBKL வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க தமிழ் பள்ளிக்கு? இங்குள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்கம், ஸ்கூல் நிர்வாகம், இவங்களோட முடிவு என்ன? ஒத்து போக போகிறாங்களா? ஏன் இவங்கெல்லாம் ஒத்து போனாலும் இந்த நாட்டு தமிழ் மக்கள் இதுக்கு ஒத்து போக மாட்டாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் காலையில் இறங்கியிருக்கோம். இதை மாற்ற முடியவே முடியாது. வேணா நீங்கள் பார்லிமெண்ட்டில் பேசலாம், வேணா நீங்கள் சட்டசபையில் பேசலாம், வேணா நீங்கள் கூட்டத்தில் பேசலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல் இதே இடத்துல தான் இருக்கணும், தொடக்கூடாது இந்த பள்ளியை. ஏன்னா இந்தியர்கள்லாம் அவ்வளோ ஒரு இளக்காரமா? தமிழ் பள்ளியை நினைச்சா தமிழ் பள்ளி மாற்ற முடியும்? ஏய்யா, இதான் வந்து இது மாதிரி தான் நம்ம அடிக்கடிக்கு பார்க்குறோம் இந்த நாட்டில். இதே அன்வார் இப்ராஹிம் இதில் தலையிடலாம். அன்னைக்கு அன்வார் இப்ராஹிம் கேட்டால் இதில் தலையிடு, நிறுத்து அப்படின்னு. அவர் என்ன முக்கியம்னா, யார் கமலஹாசன் வராரா, ரஜினிகாந்த் வராரா, அவங்கள போய் பார்க்கறதுக்கு அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஒரு பிரதமர் இந்தியர்களை பார்த்து நீங்கள் வந்து மலாய்க்காரர்களை பார்த்து பொறாமப்படக்கூடாதுன்னு சொல்கிறா. இதெல்லாம் ஒரு பிரதமரா? அன்வார்லாம் ஒரு பிரதமரா? இந்தியர்களை வந்து இழிவுபடுத்தியிருக்காரு. இந்தியர்கள் என்ன முட்டாள் நினைக்கிறாரா? அதை இதே மாதிரி தான் அந்த மண்டோர் மார்கள், அதாவது PKRல DAPல மண்டோர் மார்கள் நிறையா இருக்கானுங்க. இவனுக்கு வந்து அன்வாவுக்கு கூஜா தூக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. நான் சொல்றேன், நான் எச்சரிக்கிறேன் இந்த பக்கத்து அரசாங்கத்தை. இந்த தமிழ் பள்ளி, கின்ராரா தமிழ் பள்ளி எங்கேயும் மாறாது, இங்கேயே தான் இருக்கும். இது வந்து நீங்கள் பலாத்காரமாக செய்ய போனீங்கன்னா அந்த விளைவுகளை நீங்கள் சந்திக்கணும் என்று சொல்லி
இந்த தமிழ் ஸ்கூல்ல தொடக்கூடாது. ஒரு இன்ச்சு மண்ணு தொட்டா எப்படி கிரீக் தமிழ் பள்ளிக்கூடம் போலீஸ் ஸ்டேஷன் முன்னுக்கு லேண்ட் ரோவரை வச்சு இந்தியர்கள் ரிவர்ஸ் பண்ணி செவுரை உடைச்சி இன்னைக்கு இன்னும் அந்த ஸ்கூல் திறந்துருக்காங்களோ, அதோட மோசமான நிலைமை கூட இந்தியர்களுக்கு ஆத்திரம் வந்துச்சுன்னா நடக்கலாம். இன்னைக்கு பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமியே வந்து சொல்லிட்டாரு தொடக்கூடாதுன்ட்டு. அவரை தவிர்த்து வேற யார் இருக்கிறா இந்த நாட்டில் அரசியல் நல்லா புரிஞ்சவங்க, இந்திய சமுதாய பிரச்சனையை புரிஞ்சவங்க யாருமே இல்லை. அதனால அவரே இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறாரு அப்படின்னாக்கா இந்த சமுதாயத்தை மதிச்சு இந்த அரசாங்கம் செயல்படணும். இந்த அரசாங்கம் வெறும் எம்ஜிஆருக்கு ஒரு எம்ஜிஆர் பேரை போட்டு ஒரு கூத்தாடி சமுதாயமா ஆக்கக்கூடாது. இந்த நாடையும் அரசாங்கத்தையும் இந்த மக்களையும். இந்த மக்கள் எல்லாம் வந்து துணிவு உள்ளவங்க, நேர்மை உள்ளவங்க, சரியா செயல்படுறவங்க. இந்த நாட்டில் இந்த மூணு இதும் இல்லாக்காட்டி மற்ற சாதாரணமான ஒரு கொள்கை இல்லாத மனிதர்கள் ஆயிடுவாங்க சிட்டிசன். இன்னைக்கு இந்த சிட்டிசனுக்கெல்லாம் மரியாதை இருக்குது, கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை வழி நடத்துறதுக்கு தான் இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கிறோம். பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தலைமையில். அவரை கையை வச்சாக்கா, தமிழ் மொழியை கை வச்சா என்ன ஆகும்னு தெரியும். தமிழ் மொழியை கை வச்சா உலகம் முழுவதும் தமிழர்கள் குரல் கொடுப்பாங்க, தமிழர்கள் அதிருப்தியை தெரிவிப்பாங்க. அதனால தயவு செய்து கேட்டுக்கிறோம், தமிழ் பள்ளிக்கூடங்களில் தொடாதீங்க. புதுசாக கட்டுறீங்கனாக்கா நாங்கள் வரவேற்கிறோம். ஓம் நம சிவாய சுபம்.
தமிழ் பள்ளி பிரச்சனை ப்ரொஃபஸர் ராமசாமி ரொம்ப திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, இங்கேருந்து ஒரு செங்கல்ல கூட எடுக்க முடியாது அப்படின்னு. ஆனால் இங்கே மக்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன். இதே நிலைமை ஒரு சீன பள்ளிக்கு வந்திருந்தா இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் பங்கு பெற்றிருக்கும் அரசியல் கட்சிகளில் மிக முக்கியமான கட்சி டிஏபி, அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இருக்கிற மாதிரி மௌனம் சாதித்திருப்பார்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நாம்ன்றதுனால, நம் பள்ளின்றதுனால ஏனோ தானோ என்று இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நம்ம ஏற்றுக்க கூடாது. நானும் இதே தான் சொல்றேன். நீங்க என்ன வேணாலும் பெருசு பெருசா கட்டடங்கள் கட்டிக்கங்க, ஆனா எங்கள் தமிழ் பள்ளியை அப்படியே விட்டுருங்க. இதுல கை வைக்காதீங்க. இதுல கை வச்சா பின்விளைவுகள் மிக மிக மோசமாக இருக்கும். நன்றி.